பாசிச எதிர்ப்பு நாள் எந்த நாள சொன்னாலும் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டுல பாபர்னுடைய படைத்தளபதி மீர்பாகி என்கிறவன் நம்மளுடைய ராமர் கோவிலை இடிச்ச நாள் பாசிச நாள். வேலூர்ல வெள்ளையப்பன் அவர்களை கொன்ற நாள் பாசிச நாள். சோமநாதர் ஆலயத்தை பதினெட்டு முறை தாக்கி முஸ்லிம்கள் படையெடுத்து வந்து பதினெட்டு முறை சோமநாத சோமநாதர் ஆலயத்தை தாக்கி செல்வங்களை கொள்ளையடித்து இந்துக்களை கட்டாய மதமாற்றம் செய்த இஸ்லாமிய படையெடுப்பு செய்த நாட்கள் பாசிச நாள். நம்மளுடைய தமிழ்நாட்டுல மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல செல்வத்தை கொள்ளையடிக்க வந்த பொழுது அந்த நாள் பாசிச நாள். ஆடிட்டர் ரமேஷ், பிஜேபியினுடைய ஆடிட்டர் ரமேஷ் கொலை செய்யப்பட்ட பொழுது அந்த நாள் கொலை செய்யப்பட்ட நாள் பாசிச நாள். இப்படி நாங்களும் வருஷத்துக்கு வருஷம் மாசத்துக்கு மாசம் ஒவ்வொரு நாளும் மீட்டிங் போட்டு இந்த நாட்டுல படையெடுத்து வந்த முஸ்லீம்கள், தொப்பி வச்சிருக்கிற முஸ்லீம்கள் தான் நாங்களும் சொல்லி பாசிச நாள் எதிர்ப்பு நாள் எதிர்ப்பு நாள் பிரச்சாரம் பண்ணலாமா, ஆர்ப்பாட்டம் பண்ணலாமா, ஞாபகப்படுத்தலாமா இந்துக்கள் கிட்ட முஸ்லீம்கள் தான் இந்த நாட்டை?